Praise the Lord. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மிஷனரி யார் அப்படின்னா டாக்டர் பால் பிராண்ட். இவர் யார் அப்படின்னா ஜெசிமன் மற்றும் ஈவ்லின் பிராண்ட் தம்பதியுடைய மகன் தான் இவரு. இவரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாவது வருஷம் இந்தியாவுல இருக்கிற தமிழ்நாட்டுல கொல்லிமலை பகுதியில பிறக்கிறாங்க. இவரு இவருடைய தாய் தகப்பன் மிஷினரிமார்கள்ன்றதுனால அநேக நேரங்கள்ல அவங்களுடைய மர வீட்டுல இவரையும் இவருடைய தங்கச்சியும் அவங்க த தனியா விட்டுட்டு போயிடுவாங்களாம். அப்போ ஒரு நாள் அவங்க அம்மா அவரை பார்த்து சொன்னாங்களா, மகனே நீ தனியா இல்ல, தேவன் உன்னை கவனித்து உன்னை பாதுகாத்து வராங்க அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தையினால சின்ன வயசுலயே ஆஹ் தேவன் மேல ஒரு விசுவாசமும் தைரியமும் உள்ளவராக இவர் வளர்றாரு. அது மட்டும் இல்லாம தன்னுடைய அம்மா அப்பா ஊழியத்துக்கு போகும்போது அவங்களோட இவர் போவாராம். அவங்க டிராக்ஸ் மினிஸ்ட்ரி செய்யும் போது அவங்க டிராக்ஸ் கொடுக்கறது, அம்மா ப படங்கள் மூலம் சுவிசேஷம் சொல்லும் போது அந்த படங்கள் எல்லாம் திருப்பி கொடுக்கறது இப்படின்னு சொல்லி ஊழியங்களை கூட அவங்க கடந்து போவாங்க. அப்போ இவருடைய ஒன்பதாவது வயசுல படிப்பிற்காக இவர் லண்டனுக்கு அனுப்பப்படுறாங்க. ஈவ்லின் பிராண்ட் அவங்களுடைய சகோதரிகள் வந்து இவருடைய படிப்பை வந்து பொறுப்பெடுத்துக்கிறாங்க. அங்க இவருடைய பாட்டி வந்து இயேசு கிறிஸ்துவ பத்தியும் ஆஹ் வேதத்துல இருக்கிற கதைகளை பற்றியும் அவங்களுக்கு வந்து விளக்கி கொடுப்பாங்களா, சொல்லி தருவாங்களா சின்ன வயசுல இருந்தே. அப்போ இவருடைய இருதயத்துல ஒரு எண்ணம் வருது. என்னன்னா, இவர் இந்தியாவுல இருக்கும்போது தன்னுடைய தகப்பனை பாக்குறதுக்காக மூணு தொழிலா தொழு நோயாளிகள் சிகிச்சைக்காக வந்திருப்பாங்க. அப்போ அவங்க த அப்பா வந்து இவரை பார்த்து சொல்லுவாங்களா, நீங்க வந்து இவருடைய பொருளையோ இவரையோ நீங்க தொடக்கூடாது, ஏன்னா இவங்க தொழு நோயாளி, உங்களுக்கு சுகம் கிடையாது, இவங்களை நம்ம தொடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் இயேசு கிறிஸ்து குஷ்டரோகிகளை நேசிச்சதும் அவங்கள தொட்டு சுகமாக்குனதையும் இவர் யோசிச்சு அந்த ஜனங்கள் மத்தியில இவர் ஏதாச்சும் ஒண்ணு பண்ணணும்னு சொல்லி இவருக்குள்ளாக ஒரு பாரம் வருது. இவர் வந்து தன்னுடைய மருத்துவ படிப்பை வந்து முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ராயல் யூனிவர்சிட்டியில அறுவை சிகிச்சை துறையில முதுகலை பட்டமும் பெற்றுக்கொள்றாங்க. தன்னுடைய அங்க தன்னோட கூட படிச்ச மார்கரெட் அப்படின்றவங்கள திருமணமும் பண்ணிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ளயும் ஒரு பாரம் என்ன அப்படின்னா, ஆஹ் தொழுநோயினால கை கால்கள்லாம் பாதிக்கப்பட்டு எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலையில இருக்கிறவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு உதவி செய்யணும், அவங்களுக்கு மத்தியில ஏதாச்சும் பணி செய்யணும்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள இருந்த பாரம் இருந்துச்சு. அதனால இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாவது வருஷம் இவங்க ரெண்டு பேருமாக இந்தியாவுக்கு வராங்க. ஆஹ் இந்தியாவுல வந்து வெள்ளூர் சிஎம்சி ஹாஸ்பிட்டல்ல ஆஹ் அறுவை சிகிச்சை துறையில வந்து இவர் வந்து பேராசிரியராக அங்க ஒர்க் பண்றாங்க. அப்போ அந்த டைம்ல ஆஹ் இந்த தொழுநோயாளிகளை குறித்ததான அநேகமான காரியங்கள் வந்து எல்லாருக்கும் தெரியப்படுது. இவங்க எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா, தொழுநோயோடைய கிருமிகள் கிருமிகளாலதான் அவங்களுடைய அங்கங்கள், அதாவது கை கால் எல்லாம் பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த டைம்ல பால் பிராண்ட் என்ன கண்டுபிடிக்கிறாரு என்ன அப்படின்னா, ஆஹ் தொழுநோயோடைய அந்த கிருமிகள் வந்து ச நேரடியா யாராவது சரீரத்தை பாதிக்கல, அது வந்து நரம்பு பாதிக்குது. அதனால அவங்களுடைய சரீரத்துல வலிய வந்து அவங்க இழந்துடுறாங்க. அதனால அவங்கள அதனாலதான் அவங்களே அவங்களே காயப்படுத்திக்கிறாங்க. ஏதாச்சும் ஒரு அடிபட்டுச்சுன்னா அவங்களுக்கு தெரிய மாட்டுது, அதனாலதான் அவங்களோட சரீரத்துல இவ்வளோ பிரச்சனைகள் வர்றதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கண்டுபிடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல ஒரு பெரிய ஆராய்ச்சி அவர் செஞ்சு என்ன பண்றாரு அப்படின்னா, தொழு நோயாளிகளுக்கு அறுவை சிகிச்சை மூலமாகவே ஒரு ஒரு சுகத்தை கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு மாற்றத்தை வந்து அவர் அந்த இடத்துல ஒரு கண் தமிழ்நாட்டுல ஒரு பெரிய ஆராய்ச்சி மூலமாக அவர் கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாவது வருஷம் லெப்ரசி மிஷன் இயக்கத்தோடு இவர் ஜாயின் பண்ணி ஆஹ் கரிகிரி பகுதியில வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் ஸ்டார்ட் பண்றாங்க. அந்த இடத்துல தொழுநோயாளிகளுக்கு அவங்க மருத்துவம் பாக்குறாங்க. எப்படி இவர் செய்கிறாரு அப்படின்னா, தொழுநோயாளிகளை கனிவாக இவர் பார்க்க ஆரம்பிக்கிறாரு. அவங்களுக்கு எல்லாரும் கை போட்டு மருத்துவம் பார்க்கணும்னு யோசிச்ச நேரத்துல இவர் அவங்கள தொட்டு அவங்களுக்கு சிகிச்சையை கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு என்னென்னலாம் செய்யணும், புதிய கண்டுபிடிப்புகளை அவங்க மத்தியில ஒரு அறிமுகப்படுத்துறாங்க. அவங்களுக்காக ஒரு புதிய காலணிகளை ஒரு வடி வடிவமைச்சு கொடுக்குறாங்க. ஆஹ் தொழுநோயாளிகளே அவங்கள அவங்களே எப்படி பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. இப்படி அநேக காரியங்களை பால் பிராண்ட் தொழுநோயாளிகள் மத்தியில பணி செஞ்சுட்டு வராங்க. அன்போடு அவர்களை அரவணைச்சு அவர் செய்து கொண்டு வராரு. இப்படி பதினேழு வருடம் இந்தியால அவர் செய்து கொண்டு வராரு. ஆஹ் அதுக்கு பின்பாக என்ன ஆகுதுன்னா, லெப்ரசி மிஷன் இயக்கத்தோட ஒரு உயர் அதிகாரியாக இவர் நியமிக்கப்படுறாங்க. அதனால அமெரிக்கால லூசியானா யூனிவர்சிட்டியில வந்து இவரு ஆஹ் போய் ஒர்க் பண்றதுக்காக போறாங்க. அங்க போய் அவர் ஆசிரியராக பணியாற்றுறாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அந்த இடத்துலயுமே இவர் அவருடைய ஊழியத்தை செஞ்சு கொண்டே வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது வருஷம் இவர் தன்னுடைய வேலையில இருந்து ரிட்டையர்மெண்ட் ஆகுறாரு. ஆனாலும் அந்த இடம் அந்த மருத்துவமனையில ஒரு மருத்துவ ஆலோசகராகவே இவர் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் லெப்ரசி மிஷன் இயக்கத்தோடைய லீடரா இவர் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இவர் ஒரு சிறந்த பேச்சாளரா இருக்கிறாங்க. நூறுக்கு மேல கட்டுரைகளை எழுதியிருக்கிறாங்க. ஆஹ் புக்கு புத்தகங்களை அதிகமா எழுதியிருக்கிறாங்க. அநேக அவார்ட்ஸ் இவர் வாங்கியிருக்கிறாங்க. இவருடைய வாழ்க்கையே முழுவதுமாக இந்த லெப்ரசி, அதாவது தொழு நோயினால பாதிக்கப்பட்ட ஜனங்களுக்கு ஒரு மறுவாழ்வு கொண்டு வருகிறதுல மட்டும்தான் இருந்துச்சு. உலகம் முழுவதுமாக இது ஒரு பெரிய தாக்கத்தை கொண்டு வருது. பால் பிராண்ட் தன்னுடைய வாழ்நாள் முழுவதுமே அவர்களுக்காகவே செலவிட்டாங்க. ரெண்டாயிரத்தி மூணு ஜூலை மாதம் இவர் கர்த்தருக்கு உள்ளாக நித்திரை அடைகிறாங்க. இவருடைய வாழ்க்கையில இருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு காரியங்களை நம்ம பார்க்கலாம். முதலாவது, ஒரு குறிப்பிட்ட ஜனங்கள் மத்தியிலே இவருக்கு இருந்த பாரம் அந்த ஜன கூட்டத்துக்கே ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்படியாக தேவன் செஞ்சாங்க. நம்முடைய வாழ்க்கையில கூட நம்ம எல்லாருக்குமே தேவன் ஏதாச்சும் ஒரு தாகத்தையும் பாரத்தையும் நமக்கு நிச்சயமா கொடுத்திருப்பாங்க. அந்த ஜனங்களுக்கும் அந்த அது குறிப்பிட்ட மக்களுக்கு நம்மளால என்னென்ன செய்ய முடியும் அப்படின்றத நம்ம ஜெபத்தோடு செய்ய தொடங்கும் போது தேவன் பெரிய காரியங்களை செய்வாங்க. ரெண்டாவது காரியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பலராலையும் மறக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட ஜனங்களை இவர் நேசிச்சாரு. யாரா கை போடுறதுக்கு தயங்கின இடத்துல இவர் கை போட்டாங்க. தேவனுடைய அன்பை அவருடைய கிரியையினால இவர் வெளிப்படுத்தினாங்க. நம்முடைய வாழ்க்கையில கூட நம்ம எல்லாருமே தேவனுடைய அன்பை நம்முடைய கிரியைகள் மூலமாக மற்றவர்களுக்கு வெளிக்காட்டுறவங்களா இருக்கணும். ஜனங்களால ஒதுக்கப்பட்டு இருக்கிறவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச நன்மைகளை அவர்களுக்கு செய்கிறவர்களா இருக்கும்போது நம்ம வாழ்கிற வாழ்க்கை தேவனை பிரதிபலிக்க கூடியதாக இருக்குங்க. நீங்களும் நிச்சயமாக நம்மளும் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழலாம். Thank you. God bless you.